தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இதுல வந்து எஜெண்டா பாலிட்டிக் இருக்கு, எஜெண்டா பாலிட்டிக் இருக்குன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க. வெளிப்படையாக சொல்கிறோம், எங்கள் மக்களுக்காக இது வந்து நாங்க வந்து பாலிடிக்ஸ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க பாலிட்டிஷியனா இருக்கணும்.
மக்களுக்காக தான்.
இது என்ன பிரச்சனைனா, நாங்க பாலிடிக்ஸ் இருக்குமான்ற ரெண்டாவது பிரச்சனை. இதுல இருக்கிறது எல்லாமே என்னையும் முதற்கொண்டு நாங்களாம் மங்ஸ் பஞ்சே.
ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் ஒன்று கூடி நம்ம ஒத்துமையாக இருந்து சேர்ந்துதான் வந்து அந்த கிடைத்த பலன். இதுல வந்து தோல்வின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அதுக்கு வந்து அசிங்கமான சாயம் பூசுறது வந்து ஒரு அரசியல் நோக்கம். ஸோ அதனால இது மாதிரி அரசியல் செய்யாம, இது மாதிரி கேவலமான ஒரு அரசியல் செய்யாம ஒரே ஒரு நாள் போராட்டம் பண்ணி ஒரே ஒரு நாள் வந்து நம்ம வந்து எம்பி வராதனால அவர் எங்க இருக்காரு, அவர் எம்பி ஸ்லாங் ஒரு, ஆனா அவர் போய் பேரால இருக்கிறதுனால நம்ம பேராக்கு போகணும். அங்க போயிட்டு போறதுக்குள்ள நம்மளுக்கு இந்த வெற்றி வந்தது வந்து ஒரு ஒற்றுமையான வெற்றி, ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி.
30 ஆண்டு கால மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு பிறந்தது. ஸ்ரீ மூடா மக்கள் சோதனையிலும் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் அரசியல் ஆக்க வேண்டாம். அரசியல் கோமாளிகளுக்கு வேண்டுகோள். நேற்று ஸ்ரீ மூடாவில் அலையென கூடிய மக்களின் பிரச்சனையை அயர்குனிக்கு எடுத்து சென்ற ஸ்ரீ மூடா மக்கள் வெற்றியுடன் திரும்பி வந்துள்ளனர். அதன் காரணமாக இன்று காலை 9 மணிக்கு சிலாங்கூர் மாநில அரசாங்க அதிகாரிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பிரகாஷ் அவர்களும் உடன் வந்திருந்தனர். அது குறித்து தன்னார்வலர் திரு உமாகாந்தன் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது:
20ஆம் தேதி ஸ்ரீமுடால வந்து காலைல எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு சின்ன ஒரு கூட்டம் நம்ம கூடணும், ஒரு சின்ன ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சு, ஒரு பீஸ் ரேலி மாரி ஒன்று நடந்துச்சு. அங்கே வந்து ஒரு 1500 பேர் வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன விஷயம், நிறைய விஷயம் வந்து சரி வர தெரியாதனால நாங்கள் சொல்கிறோம். அப்போ அங்கிருந்து நாங்கள் கிளம்பி ஆயர் குனிங் அந்த இடைத்தேர்தல் நடக்கிற இடத்துக்கு போனோம். ஸோ சில சில விஷயத்தை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சைன் பண்ணது 1500 பேர். ஏன்னா நாங்கள் பிரிண்ட் பண்ணது அந்த கணக்கு தான். நாங்கள் பிரிண்ட் பண்ணுறது முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா பிரிண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். Which means 1000 print பண்ணோம், முடிஞ்சிருச்சு. அப்போ 500 வந்ததுக்கப்புறம் ஓவரால் 1500 பேர் வந்து மெமோரண்டம் சைன் பண்ணாங்க. ஒரே நேரத்தில் அதிகமாக இருந்த கூட்டம், ஏன்னா நிறைய பேர் வர்றாங்க, சைன் பண்றாங்க, போறாங்க. அப்படி இருக்க அதிகபட்சமாக இருந்த கூட்டம் நம்ம சில சில முக்கியமான அதிகாரத்துக்கு நமக்கு வந்து விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 700 to 800, அதாவது 700 பேர்லேருந்து 800 பேருக்கு மேலே அங்கே வந்திருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியை பற்றி நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுத்துருந்தோம். மந்திரி பசார் அவர்கள் வர முடியாத காரணத்தினாலும் அவங்களோட செக்ரட்டரி வர முடியாத காரணத்தினாலும் நம்ம என்ன செஞ்சோம்னா, ஒரு பஸ் நிறைய 44 பேர், ஒரு அஞ்சு கார், கிட்டத்தட்ட 60-65 பேர். அந்த 6 மணிக்கு வந்து நம்ம போய் சேருவதற்கு முன்னாடியே இதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. அந்த மெமோரண்டம்ல உள்ள முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணே விஷயங்கள் தான். முதலாவது, எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும். இதுதான் எங்களோட முதல் விஷயம்.
ரெண்டாவது கோரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, இது சம்பந்தமான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வேண்டும். ஏன்னா இந்த இப்ப ஸ்ரீமுடால ஏன் தொடர்ச்சியா வெள்ளம் வருது, ஸ்ரீமுடால ஏன் தொடர்ச்சியா ப்ராப்ளம் ஆகுது என்ற ஒரு முறையான ஒரு அதிகாரப்பூர்வமான விஷயம் இது வரைக்கும் சரியாக கொடுக்கப்படவில்லை. இதுதான் உண்மை. எங்களுக்கு வந்து எப்பயுமே என்னென்னமஸா ஒரு அதாவது மொட்டை கடுதாசுமே நிறைய விஷயம் வந்துருக்கு. ஸோ எங்களுக்கு ஆஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்டிருந்தோம். மூணாவது வந்து டானா பந்துவான். ஒவ்வொரு தடவை வெளில வரும்போது டானா பந்துவான் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனா உண்மையான வந்து டானா புரிஞ்சுறாங்க, அதாவது இந்த வந்து இது மறுசீரமைப்பு கொடுக்குறோம் அது கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நிறைய டானா மேல டானா வருது. எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெரிதாக டானா கிடைச்சது இல்லை. ஸோ அதனால தான் இந்த மூணே விஷயம் தான். ஆனா அதுக்கு மேற்கொண்டு என்ன சொன்னோம்னா, இதை வந்து அலி மஜ்லிஸ் கட்டிருந்தோம், ஆடூன் கட்டிருந்தோம் தாண்டி இதை வந்து மந்திரி பசார் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா கரெக்டாக ஏப்ரல் 11ஆம் தேதி வந்து ஆடூன் ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதை துரிதப்படுத்துங்க, நாங்க கெஞ்சி கேட்டுக்கிறோம், அதை பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் ப்ளீட் பண்றாங்க. அப்ப அவருக்கு மேல ஒரு ஒத்தரத்திற்கு அது அந்த ஒத்தரத்துக்கு தான் அவர் கேட்கிறான்றது போது எதுக்கு நம்ம இவங்க மூலமா நம்மளுக்காக கஷ்டப்பட்டு இருக்காங்க, பரவாயில்ல நம்மளே நேரா போயிடுவோம். இதுதான் அதோடைய கார். நம்ம வந்து அந்த மாரி போட்டு இது பண்றதுக்கு பேசாம நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்மளே மேக்சிமம் போட்டுருவோம். மந்திரி பசார் தானே, ஓகே don't வேணா அலி மஜ்லிஸ் நேரம் மந்திரி பசார் போயிடும் சொல்லும்போது தான் நம்ம அங்க போய் சேருவதற்கு முன்னாடியே அந்த மெமரண்டம் என்ன சொன்னா, 14 நாட்குள்ள எங்களுக்கு ஒரு சீடாங்குடி இதெல்லாம் நடக்கணும், ஒரு கூடு டவுன் ஹால் மீட்டிங் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம். சில மணி நேரத்திலே வந்து மந்திரி பசார் கட்டுறது ஆஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்துச்சு. நாளைக்கு காலையில 9:30 மணிக்கு, அதாவது இன்று இப்ப இன்னைக்கு காலையில 9:30 மணிக்கு வந்து நம்ம இதை பத்தின அறிவிப்பு நம்ம கொடுத்துருவோம். பசுகன் ஹாஸ், ஜேபிஎஸ், செத்தியோச பாலிட்டிக்னு எல்லாத்தையுமே நம்ம ஸ்ரீமுடால இறக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது நம்ம என்ன செஞ்சோம், இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா தானே இருக்கு, பசுகன் ஹாஸ் அப்புறம் வந்து யார் யார் சம்பந்தப்பட்டால் ஜேபிஎஸ், டிஎன்பி, எம்பிஎஸ்ன்னு எல்லாத்தையும் இன்னைக்கே நாங்க கூப்பிடுறோம்னு சொன்னோம். நம்ம அவங்களுக்கு கொடுத்த நாள் 14 நாள் கொடுத்தோம். இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடக்கணும், இந்த மாதிரி கிஞ்ஞாத்தான் ரஸ்மி வரணும். கூட ஒரு 2-3 மணி நேரத்திலேயே நாங்க எதுக்காக போராட்டம் நடத்துறோமோ அது நிறைவேறிடுச்சு. ஆனால் மெமோரண்டம் நம்ம கையில இருக்கு, இது கொடுத்தாதானே ஒரு முடிவுன்ற போது அவங்களோட புகைய ஹாஸ் நாங்க கால் பண்ணோம். அந்த புகைய ஹாஸ் கட்ட எவ்வளவு பேர் கேட்கும்போது பஸ் நிறைய ஒரு அங்க வந்து ஒரு 1000 பிளஸ் ஆள் இருப்பாங்க. இங்க இது நான் நேரடியா பேசியது. அப்புறம் வந்து இங்க ஒரு 60-70 பேர் வரேன்னு சொல்லும்போது செத்தியோச பாலிட்டிக் மந்திரி பசார் அவர்கள் வந்து ஒரு ஆஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வெளியாக்கியிருந்தாங்க, சேயிங் that ஒரு குழு, குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த ஒரு குழு வந்து பொலிட்டிக்கல் எஜெண்டாவோட இந்த மாரி மக்களோட துன்பத்தை வந்து அவங்களுக்கு சாதகப்படுத்திக்கிற மாதிரி இங்க வந்துகிட்டு இருக்காங்க, இது வந்து ஒரு தவறான காரியமாகும் சொல்லிட்டு நம்மளுக்கு அதிர்ச்சி தரும் வகையில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். என்ன எங்களுக்கு ஒரு குழப்பாச்சுன்னா, நான் போய் ஒன்றும் சேரவே இல்லை, நாங்க போய் ஒன்றும் பேசவும் இல்லை, அதுக்குள்ள நம்ம குறிப்பிட்ட இனம்ட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து பொலிட்டிக்கல் எஜெண்டான்ட்டாங்க. இது ஆக பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா, மக்களோட கஷ்டத்தை தங்களுக்கு சாதகமா ஆக்கிக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க பாருங்க. அப்ப அங்க போய் சேர்ந்துட்டோம்.
ஆனால் நாங்க வந்து அந்த போற இடத்துல வந்து சில சில காரணங்கள் நம்மளால அந்த உள்ளுக்கு இவன் நடக்கிற இடத்துக்கு போக முடியல. நம்மளை கூட்டிட்டு போனது யாரும் ஃபைட்டர்ஸோ ப்ரொடெஸ்ட் பண்ற ஆட்களோ கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட சாதாரணமான மக்கள். அங்க எதுவும் இவங்களுக்கு அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது. பிளஸ் எங்களுக்கு தேவையான விஷயத்தை தான் அவர் அனுபவிச்சுட்டாரு, எம்பி ஒத்துக்கிட்டு அறிவிப்பு கொடுத்துட்டாரு. அழகா போய் அங்க நின்னா எங்களை இந்த மாதிரி பேசுறதுக்கு நாங்க என்ன சொன்னோம்னா, இங்க பாருங்க, இது வந்து ஒரு அடிப்படையற்ற ஒரு குற்றச்சாட்டு, இது ரொம்ப தவறான குற்றச்சாட்டு, இதுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு புகாவே இருந்தாரு. அவர் பேர் வந்து மிஸ்டர் ஃபிடாவுஸ். அப்ப நாங்க சொன்னோம், இந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையாக தான் வெளியாக்கி இருக்காரு. 1க்கு 2 தான் நாங்க செக் பண்ணும்போது நானே உங்ககிட்ட செக் பண்றேன். அப்போ ஒரு சித்தியோச பாலிட்டிக் எனப்படக்கூடியவர், ஒரு அரசியல் ஆலோசகராக இருக்க, ஒரு செயலாளராக இருக்கிறவர், 1க்கு 4 தடவை செக் பண்ணிருக்கணுமா இல்லையான்னு ஏதோ ஒரு தப்பாயிருச்சு, இந்த நாள் உங்களுக்கு ஒரு விஷயத்த நான் சரிப்படுத்தி கொடுத்துறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து எல்லாமே கிளம்பி வந்து சேர்ந்துட்டோம். ஆனா நிறைய இடத்துல என்ன ஆச்சுன்னா, நேத்தே மகஜர் கொடுத்துட்டோம், நேத்தே மகஜர் கொடுத்துட்டோம்னாங்க. அது ராங்கான இன்ஃபோ. எல்லா மீடியாவுக்கும் சொல்றேன், நேத்து நாங்க மெமோரண்டம் கொடுக்கவில்லை. அவர் வந்து இப்ப எங்களை வந்து அந்த குறிப்பிட்ட சமூகம் சொன்னாங்களே, நாங்க ரேண்டமா ஒரு 2 மலாய்க்காரர்கள், 2 சீனர்கள், 2 இந்தியர்கள் சைன் பண்ண மெமோரண்டம் எடுத்து கொடுத்தோம். ஓ, எங்களுக்கு இஜென் எஜெண்டா கிடையாது, இதை வந்து ஒரு ஆதாரமா வச்சு உங்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த 6 6 லெட்டர் மட்டும் கொடுக்குறோம், இதை உங்க சித்தியோட பாலிட்டிக்கும் மந்திரி பிசாருக்கும் காமிச்சிருங்க, இதை வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க நியாயப்படுத்தி நாளைக்கு வந்து பேச சொல்லுங்க. ஆனால் நாளைக்கு ஸ்ரீமுடாவில அந்த பம் ஆயில் அவங்க பேசும்போது எங்க மக்கள் கிட்ட பேச ஆரம்பிச்சாங்கன்னா முதல் வார்த்தையே வந்து மன்னிப்புல இருந்தா ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அங்க வந்தோம்.
Because kita dalam semua dalam kerja, saya pun nak selesaikan masalah ni, kita turut saya cakap tadi eh.
Kita respect juga.
Cuma kalau semalam itu statement itu kita buat berdasarkan gambar dan juga kenyataan yang ada melibatkan parti-parti politik ya. Itu statement itu. Kalau itu menyinggung perasaan mengguris, saya minta maaf.
ஓ cantik.
Okey. Terima kasih, terima kasih.
Kebaikan orang India, Cina, Melayu kat kawasan ini.
Ya, ya.
Saya bagi sokongan kepada YB, bagi sokongan kepada ahli
Semua saudara juga.
Kita bukan lawan dia.
majlis. Sebab kita YB akan
Kita undi dia.
Yalah.
sebab projek ini dijangka siap 2029, panjang lagi.
இல்ல இல்ல கேட்டுருங்க கேட்டுருங்க.
Tak, tolong.
Ya, ya, ya.
Anak buat sementara tadi kita bincang.
Dijangka dalam kertas kerja 2029, tapi Jabat MB, YB dan juga Exco, kita akan usaha keras supaya dia dapat siap awal sebelum daripada tarikh yang kita buat tu lah. So minta awal tu saya tak boleh cakap, tapi tarikh 2029.
Tarikh tu bila, tuan? Tarikh yang dicadangkan.
2029.
2009, 2029.
Tak, dia punya
Ada proses.
இன்னைக்கு காலை 9:30 மணி சொன்னாங்க. ஆனா அதிசயமா 9 மணிக்கே எல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் வந்து ஜேபிஎஸ்ல இருந்து ஒருத்தர் நல்ல விளக்கவுரை கொடுத்திருந்தாங்க. அந்த விளக்கம் பத்தி சொன்னா ரொம்ப நீட்டா போகும். அந்த விளக்கத்தில் உள்ள சுருக்கத்தை நான் சொல்றேன். இந்த ஸ்ரீமுடாக்கு வெள்ளத்துக்கு காரணமா இருந்த ஒரு சில விஷயத்தை வந்து தற்காலிகமாகவும் செட்டில் பண்றாங்க. ஏன்னா நீங்க வந்து 2029 தான் முடிவுக்கு வரும்னா அடுத்து 4 வருஷம் 5 வருஷம் நாங்க எப்படி ஓட்டுறது? அப்ப தற்காலிகம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, கம்முனிங் முத்தாமா இருந்து ஸ்ரீமுடாக்கு ஒரு சலூரான் இருக்கும், அதை வந்து தடை பண்ணுவோம். அப்ப அங்கிருந்து தண்ணி இங்கிருந்து தண்ணி அங்க போக வராது.
அதாவது கிள்ளான் ஆறுக்கும் ஸ்ரீமுடாக்கும் மட்டும்தான் ஒரு இது வந்து தற்காலிக. மேற்கொண்டு என்னன்னா அவங்கவுங்க என்னென்ன சைடில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அந்த விளக்கங்கள் சரியா அதான் எங்களோட ரெண்டாவது மெமரண்டத்தோட ரெண்டாவது குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன கேட்டிருந்தோம்னா எங்களுக்கு அதிகாரப்பூர்வமான விஷயம் சொல்றாங்க, எனக்கு எல்லாம் இன்னைக்கு எல்லாம் சொல்லிட்டாங்க. பிளஸ் 7 நாட்களுக்குள் ஜேபிஎஸ் ஜபத்தன் ஸ்லாங்கோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சொல்லுங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இன்ஃபோகிராஃபிக் அடிப்படையில் என்ன கேட்டேன்னா, நீங்க எனக்கே நீ சொல்ற பாதி விஷயம் எனக்கே பிடிக்கல, இங்கெல்லாம் புரியல, நம்ம டிகிரி வச்சிருக்கு நம்மளுக்கே புரியல, நீ சாதாரண மக்கள் புரிஞ்சு எதிர்பார்க்காத. இன்ஃபோகிராஃபிக் அந்த வார்த்தை கூட எனக்கு வரல. நான் சொன்னது படம்லாம் போட்டு சிம்பிளா என்ன நடந்துகிட்டு இருக்கு, இது எத்தனை நாள் எடுக்கும், இது எப்ப முடியுன்றத எங்க எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுன்னு சொன்னா அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. தற்காலிகமாக அந்த இடம் வந்து அந்த கம்யூனிங் உத்தாமாக்கும் ஸ்ரீமுடாக்கும் உள்ள அந்த பெராயிரனோட கனெக்ஷனை கட் ஆஃப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு 14 நாட்களுக்குள்ளார ஒரு டவுன் ஹால் மீட்டிங் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் எங்களுடைய நெக்ஸ்ட் ஆக்ஷன் பிளான். இந்த 14 நாட்கள்ல நடக்க போற இந்த டவுன் ஹால் மீட்டிங்க்கு எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீமுடா இருந்து பெருவாரியான மக்கள் கலந்து கொள்ளதான் போறோம். அங்க எகெயின் இதைத்தான் நாங்க கேட்க போறோம். 3 மெமோரண்டம்ல ஒண்ணு நமக்கு செட்டில் ஆயிடுச்சு. 3 கோரிக்கையில முதல் ரெண்டாவது கோரிக்கை செட்டில் ஆயிடுச்சு. பெஞ்சிலாசான் எங்க ரஸ்மி முதல் கோரிக்கைக்கும் மூணாவது கோரிக்கையை நோக்கி தான் நம்ம போக போறோம். முதல் கோரிக்கை இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு. மூன்றாவது கோரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா டானா பந்துவான். இப்ப டானா பந்துவான் கிராஜான் மட்டும் கிடையாதுங்க. அந்த நாள் நாங்க மேற்கொண்டு என்ன கேட்க போறோம் பாத்தீங்கன்னா, எகெயின் ஸ்ரீமுடாவோட பெஞ்சானா எப்படி ஹேண்டில் பண்ணப்படும் என்றால், நமக்கு வந்து புத்ரா ஹைட்ஸ்ல நடந்த அந்த சம்பவத்தை அடிப்படையில் தான். புத்ரா ஹைட்ஸ்ல வந்து பெருமதிப்பிற்குரிய அமைச்சர் அந்தோணி லோக் அவர்கள் வந்து டானா பந்துவான் ஒன்று திறந்து புத்ரா ஹைட்ஸ்க்காக கோஆபரேட் கட்டுறது தான் வந்து ஃபண்டு வாங்கி கொடுத்தாங்க அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. அதே ஸ்ரீமுடா மக்களுக்கும் செய்யணும் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஸோ அந்த இதுல வந்து கண்டிப்பா நான் இந்த தடவை வந்து இந்த டவுன் ஹால் மீட்டிங்ல மந்திரி பசார் தலைமை தாங்க நாங்க கேட்டுக்கிட்டானோ, புத்ரா ஹைட்ஸ்ல யார் யார் மூலமா நிதியுதவி கொடுக்கப்பட்டதோ அது நாங்கோமிங் அவர்கள் அமைச்சர், அப்புறம் வந்து அந்தோணி லோக் அவர்கள், எங்களுக்கு என்னென்ன பேர் யானை இருக்காங்க ரேசிஸா போடலாம், ஆனா இவங்க உதவி செஞ்சாங்களே, மேற்கொண்டு யார் யார் மூலியமாலாம் நிதி எடுக்க முடியும், கோஆபரேட் ஃபண்டிங் கோஆபரேட் டொனேஷன் எடுக்க முடியுமோ அவங்களும் இந்த டவுன் ஹால் மீட்டிங் வரணும். இந்த பிரச்சனை தீர்வு காணன்றது தான் எங்களோட கோரிக்கை. இப்ப எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிச்சு. அடுத்த கட்டம் மாநில அரசாங்கத்தின் இருந்து ஒரு மானியம் வர வேண்டும். கடைசியாக மத்திய அரசாங்கம் எனப்படக்கூடிய கிரஜான் புசார் அவங்க கட்டிருந்தோம் எங்களுக்கு வந்து ஒரு இழப்பீடு தொகை மற்றும் என்னது இந்த எங்களோட அந்த கஷ்டத்தை குறைக்கிற அளவுக்கு தொகை நம்மளுக்கு வேணும். ஒரு தானா பந்துவன் கண்டிப்பா எங்களுக்கு வேணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த பாலிட்டிக்காக்குறதுலாம் வந்து மக்கள் கிடையாது. சில என்ன சொல்லுவாங்க, மனசாட்சி இல்லாத அரசியல்வாதிகள் முன்னெடுப்புன்னு சொல்லலாம், இல்லை அரசியல் சம்பந்தப்பட்ட ஆட்கள் முன்னெடுப்புன்னு சொல்லலாம்.
நிப்பாட்டுங்க, நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நேற்று பாக்குறேன் ஒரு கட்சியில் ஒருத்தர் கமெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு, இது பாலிட்டிக் இருக்கு, மீடியா இருக்கு, ஃபேம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு லூசுத்தனமா பேசிட்டு இருக்காங்க. மன்னிக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் மூடத்தனமா பேசிட்டு இருக்காங்க.
நம்ம வந்து உண்மையா உழைக்கிறோம் மக்களுக்காக.
ஸோ அதையும் நிப்பாட்டிங்க. இந்த பிரச்சனை தீர வரைக்கும் நாங்க
போராட போறோம்.
போராட்டம் தான் போறோம். ஸோ யாருக்குமே வந்து சர்வீஸ் ஆகிக்கணும், யாருக்காகவும் பேசணுங்கிற அவசியமே கிடையாது. யாரு வந்தாலும் எங்களுக்கு தீர்வு கொடுத்தா போதுன்றதான் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். இவன் நேற்று நடந்த ஒரு அசம்பாவிதம் கூட, அது கூட ரொம்ப வைரல் ஆச்சு. அந்த அருண் அவர்களை வந்து இப்படி துரத்தப்பட்டார், தாக்கப்பட்டார், எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா தெரியுங்களா, நாங்க துரத்தணும்னு தாக்கணும்னு நினைக்கல. அவர் வந்த அப்ரோச் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு, அது வேற மாதிரி எஸ்கலேட் ஆச்சு. அதுக்கு நாங்களும் பொறுப்பு கிடையாது. நாங்க வாராதுன்னு சொல்லவே கிடையாது. நாங்க அழகான ஒரு அழைப்பை விடுத்திருக்க ஒரு அவசியமும் கிடையாது. உங்களுக்கு தெரியுதுல, வந்து அங்க நீங்க அழகா பேசினா எல்லாம் அழகா இருக்கும். ஸோ எங்களுக்கு எந்த எஜெண்டாவும் கிடையாது. அப்படி எஸ்கலேட் பண்ணாதீங்க. அதே மாதிரி எஸ்கலேட் ஏன் இப்ப சொன்னா ரொம்ப காதுக்கு வந்துகிட்டே இருக்கு. இவங்களுக்கு இவர் காசு கொடுத்துட்டாங்க, அவரு காசு கொடுத்துட்டாரு, இவர் காசு, யாரும் காசு கொடுக்கல.
சும்மா வதந்தி தான் கிளப்பிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி பாலிட்டிக்கலி வந்து இதை மைலேஜ் எடுக்கிறதுக்கு வந்து இது நல்ல விஷயம் கிடையாது. இது எங்களோட வழியில ஒருத்தரோட வழியில வந்து நீங்க சம்பாதிக்கிறது என்பது ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாத ஆட்கள் நம்ம கிடையாது. அதுக்கு நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப வர ஆரம்பிச்சு.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா 9 மணிக்கெல்லாம் ஷார்ப்பா எல்லா ஆத்தாரிட்டியும் அங்க வராங்க. எம்பியோட சத்தியோச பொலிட்டிக் வந்திருக்காரு. அவர் ஒன் the spot அந்த பிரச்சனையை வந்து முடிச்சு கொடுக்குற சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இவ்வளவு விஷயங்கள் வந்து ஒன்றிணையாக நடந்திருக்கு. அதே வகையில அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் சாரி கேட்டிருக்காரு. சோ இதெல்லாம் வந்து மக்கள் ஒன்று கூடி நம்ம ஒத்துமையாக இருந்து சேர்ந்துதான் வந்து அந்த கிடைத்த பலன். இதுல வந்து தோல்வின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அதுக்கு வந்து அசிங்கமான சாயம் பூசுறது வந்து ஒரு அரசியல் நோக்கம். சோ அதனால இது மாதிரி அரசியல் செய்யாம, இது மாதிரி கேவலமான ஒரு அரசியல் செய்யாம மக்களோட ஒற்றுமையை பாருங்க. மக்களுக்கு என்ன தேவையோ அதுல முதல்ல நீங்க வந்து குறிக்கோளாக செய்ய பாருங்க. அப்பதான் மக்களோட தேவைகள் நீங்க உண்டி கேட்கிறப்ப அது தானா வரும். நீங்க கேட்கவே தேவையில்ல. உண்டின்னு வரப்ப ஓட்டுகள் வரப்ப மக்களோட வாசல் வீடு வரைக்கும் வரீங்க. மக்களோட தேவைகள் வரப்ப நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நாங்க வந்து உங்களுக்கு வெளிச்சம் போட்டு தேடுறதா இருக்கு. சோ ஆகையால் இதுமாரி அரசியல் நாடகம்லாம் எடுத்துட்டு இதுக்கப்புறம் மக்கள் வந்து இங்க பாருங்க, ஒரே நாள் இவ்வளவு வெற்றிகள் வந்திருக்கு. நாங்க அடிச்சு சொல்றோம், இன்னும் ஒரு வாரத்துல எல்லா விஷயங்களுக்கும் அந்த இன்ஃபோகிராபிக்ல இருந்து நிறைய விஷயங்கள் இன்னும் வரும். அதுக்கப்புறம் டவுன் ஹால் செக்ஷன்ல வரும், நிறைய அறிவிப்புகள் வரும். சோ இதே மாதிரி எங்கெங்க மலேசியால பஞ்சர்லாம் இருக்கோ அங்கங்க வந்து அங்கங்க மக்கள் வந்து இதை ஒரு சக்சஸ் மாடலா எடுத்துட்டு அங்கங்க வந்து போராட்டம் பண்ணணும். இதுதான் எங்களோட நோக்கமே தவிர நாங்க இங்கிருந்தே எல்லாத்தையும் செய்யணும் எங்களுக்கு அவசியம் கிடையாது. நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.